வணக்கம் நேயர்களே, இன்று என்னோடு இணைந்திருக்கிறார் சமூக ஆர்வலரும் அரசியல் விமர்சகருமான திருமதி RADHA DEVAR அவர்கள். அவரை நாம் சந்திக்கலாம், சில விஷயங்கள் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் மேடம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன் மேடம். மேடம், சமீபத்துல ஒரு விஷயம் வந்து பரபரப்பா பேசப்படுது.
சொல்லுங்க.
அதாவது குறிப்பா மலையாள திரைப்பட உலகத்தை சார்ந்த பெண்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக ஒரு குழு அமைக்கப்பட்டது. அதாவது ஹேமா குழு என்ற நீதிபதி தலைமையிலான குழு. அந்த நீதிபதி தன்னுடைய குழுவின் அறிக்கையை, ஹேமா கமிட்டி ரிப்போர்ட்டை வந்து பத்தொன்பதாம் தேதி கொடுத்திருக்காங்க கேரள அரசாங்கத்திடம். இந்த சூழ்நிலையில அந்த இருநூற்று முப்பத்தி ஐந்து பக்கத்தை கொண்ட அறிக்கையின் சில பகுதிகள் வெளிவந்ததாக தகவல்கள் வருகின்றன. இதன் காரணமா ஒரு பெரிய அளவிலான எதிர்ப்பு கேரள திரையுலகத்திற்கு வந்திருக்கிறது. குறிப்பாக சில நடிகர்கள் மீது எதிர்ப்பு வலுக்கிறது. இதை பற்றி உங்களுடைய பார்வை.
பொதுவா பார்த்தீங்கன்னா, சினிமானாலே இந்த பிரச்சனை நெறையவே இருக்கு. அ அதுக்காக மத்த இண்டஸ்ட்ரியில இந்த பிரச்சனை இல்ல அப்படின்றதெல்லாம் கிடையாது. எல்லா இண்டஸ்ட்ரீஸ்லயுமே வந்து ஒரு பெண்கள் மேல் அ ச ஒரு பாலியல் அ வன்முறைன்னு சொல்லலாம், பாலியல் சீண்டல்கள்னு சொல்லலாம். இந்த மாரி விஷயங்கள் நடப்பது வந்து வெகுவாக இருக்கிறது. எல்லா துறைகளிலுமே இருக்கிறது. அ இதுல ஒரு முக்கியமான விஷயத்த நான் சொல்ல வ- வர விரும்புறேன் நானு. அதாவது கல்வி அறிவு வந்து ஒரு மனிதனை பண்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அத வந்து இது பொய்யாக்குது. ஏன்னா கேரளாவை பொறுத்தவரை நூறு பர்சன்ட் லிட்ரஸின்னு அவங்க பெருமையா சொல்லிக்குவாங்க. ஆனா அதற்காக அவர்கள் அ பண்பில் சிறந்தவர்களாக இருக்கிறார்களா என்று பார்த்தால் அப்படி கிடையாது. அதனால அது எது கேரளாவை மட்டுமல்ல, நான் மொத்தமா ஒட்டுமொத்த சமுதாயத்தையுமே சொல்கிறேன். கல்வி அறிவு என்பது நமக்கு எந்த விதமான பண்பையும் வந்து வளர்த்ததாக எனக்கு தெரியவில்லை. அதற்கு படிக்காத பாமரர்களாக இருக்கும் கிராமத்தில் இருக்கும் மனிதர்கள் எவ்வளவோ பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி தான் இந்த சூழ்நிலை நிலவுது. இப்ப சினிமா இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா, இங்க நிறையவே ச- பாலியல் சீண்டல்கள் அதிகமாக இருக்கும். ஒன்று வந்து இதற்காக ஆண்களை மட்டும் குறை சொல்வதற்கில்லை, பெண்களையும் குறை சொல்ல வேண்டும். ஏன்னா அவங்க என்ன பண்றாங்கன்னா, எப்படியாவது ஒரு வாய்ப்பு, அந்த புகழ் போதைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த புகழ் போதைக்காக போய் இறங்குறாங்க அங்க. சினிமாவில நடிச்சு தன்னுடைய புகழை நிலைநாட்டலாம், அதற்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பிரபலமாகலாம், அதற்கப்புறம் பணம் நிறைய சம்பாதிக்கலாம். இப்படியான ஒரு ஆசை வந்து நிறைய பெண்களை கொண்டு போய் அங்க தள்ளுது. அதனால அவர்கள் வந்து இதற்கு இடம் கொடுத்ததும் ஒரு காரணம் என்றுதான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க அஹ், இதை எதிர்த்து அஹ், எந்த விஷயமும் செய்யறதில்ல. இப்படி ம- நடக்கும்போது அதை முதலிலே வந்து சொல்வதில்லை. அதற்கப்புறம் வந்து என்னன்னா, அந்த மாதிரி இண்டஸ்ட்ரியில இவ்வளோ பிரச்சனைகளை அஹ், அந்த அந்த மாதிரி இண்டஸ்ட்ரியில இவ்வளவு பெரிய பிரச்சனைகளையும் தாங்கி கொண்டு இருக்க வேண்டிய அவசியமும் இல்லை. இப்படி நிறைய விஷயங்களை நான் அடுக்கிக் கொண்டே போகலாம். சரி, இப்ப இந்த ஹேமா கமிட்டி ரிப்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் நீதிபதி ஹேமா அவர்களின் தலைமையில் ஒரு குழு அமைச்சாங்க. ஒரு ஐந்து வருடங்களுக்கு முன்னாடி இந்த குழு வச்ச அமைத்தார்கள். அவங்க மட்டும் கிடையாது, இதுல இந்த ஆக்ட்ரஸ் சாரதா, அப்புறம் ஐஏஎஸ் ஆபீசர் வல்சலா குமாரி, இவங்க எல்லாருமே அதுல இருந்தாங்க. ஐந்து வருடங்களுக்கு முன்பு திலீப் என்னும் ஒரு நடிகர் மேல் ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது. அப்ப அவர் ஆஹ் பாலியல் வன்கொடுமைக்கான ஒரு நடிகை அவங்க கடத்திட்டு போய் என்ன இந்த மாதிரி பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு கொடுத்த புகாரின் பேரில் அதற்கப்புறம் இந்த விஷயங்கள் ஆகும்போது அவருக்கும் தண்டனை எல்லாம் கிடைச்சது. அவருக்கு அதுக்கப்புறம் வந்து இப்ப வெளியில தான் இருக்கார் அவர். இப்ப இந்த பிரச்சனையில நீங்க பாத்தீங்கன்னா, அன்று அன்னைக்கு சொன்ன அந்த விஷயத்தை வச்சு ஐந்து வருடம் கழிச்சு இந்த ரிப்போர்ட்டை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ரிப்போர்ட்ல வந்து ரொம்ப மோசமான விஷயங்கள் நிறையவே இருக்கு. இங்க என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, நிறைய இடங்கள் நிறைய நடிகைகள் இதற்கு ஆளாகி இருக்கிறார்கள் அப்படிங்கிறத அதுல தெளிவா சொல்லியிருக்காங்க. ஒரு இருநூத்தி முப்பத்தஞ்சு பேஜ் ரிப்போர்ட் வந்து அவங்க சப்மிட் பண்ணியிருக்கிறாங்க. ஆஹ் கோர்ட் அதை வந்து சீரியஸாவே எடுத்திருக்கு. வந்து பாத்தீங்கன்னா முதல்ல சைலண்டா இருக்காங்க. முதல்ல நிறைய ஆண் நடிகர்கள் வந்து நிறைய எல்லாம் வாயை திறந்து எதுவுமே சொல்லல. அதுல மோகன்லால் என்னும் நடிகர் மட்டும் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இது எங்க மலையாள பட உலகத்தின் மேல் தொடுக்கப்பட்ட தாக்குதல் அப்படின்னு இருக்காங்க. இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, வெஸ்ட் பெங்காலை சேர்ந்த ஒரு ஸ்ரீலேகான்னு ஒரு நடிகை கூட இவங்க சக்கில் சித்ரா அகாடமின்னு சொல்லிட்டு அதோட தலைவர் ஆஹ் பிரசிடென்டா இருக்கிற ரஞ்சித் என்பவர் மேல் கூட குற்றச்சாட்டை எழுப்பியிருக்காரு. என்கிட்ட இந்த மாதிரிதான் நடந்தாங்க நடந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு. அது போக பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட நடிகர்கள் மேல் இந்த பாலியல் குற்றச்சாட்டுகள் வந்த வண்ணமே இருக்கிறது. இதுல அம்மான்னு சொல்லிட்டு அவங்களோட அமைப்பு ஒண்ணு இருக்கு. அதாவது ஆர்டிஸ்ட், மலையாள மூவி ஆர்டிஸ்ட், அந்த சின்ன சின்ன நடிகர்கள்லாம் அதுல நடிகைகள்லாம் இருப்பாங்க, அதுல நடிகர் நடிகைகள் அவங்க கூட வந்து அதுல ஆக்ட்ரஸ் ரேவதி சம்பத் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாம் வந்து ஆக்டர் சூ ஜெயசூர்யா ஒரு பிரபலமான நடிகர், ஆக்டர் சித்திக், இப்படி பல பேர் மேல குற்றச்சாட்டுகள் வந்துட்டே இருக்கு. அதுல இன்னொரு விஷயம், முக்கியமான ஒரு விஷயம் அவங்க சொல்றது காஸ்டிங் கவுச் மலையாளம் இண்டஸ்ட்ரியிலும் இருக்குன்னு சொல்லிட்டு. காஸ்டிங் கவுச் அப்படிங்கிறது என்னன்னா, ஆஹ் ஒரு வாய்ப்பு கிடைக்கணும்னா அங்க அந்த படத்தை எடுக்கும் இயக்குனரோ தயாரிப்பாளரோ நடிகரோ யாரோ ஒருத்தவங்கள வந்து அவங்க ஆஹ் திருப்திப்படுத்தணும் அது அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல செய்யற ஒரு விஷயம். இது மாதிரி விஷயங்கள் வந்து ரொம்ப சகஜமா மலையாளம் இண்டஸ்ட்ரியில இருக்குது. மலையாளம் இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே ஒரு விஷயம் என்னன்னா, ஆஹ் பெரிய பிரம்மாண்டமான இண்டஸ்ட்ரின்னு சொல்ல முடியாது. நல்ல படங்களை தரமான படங்களை கொடுப்பவர்கள், நிறைய சமூக நீதி பேசுறவங்களும் அதுல இருப்பாங்க. ஆஹ் குறிப்பாக சொல்ல போனா இதுல இருக்கிற நிறைய பேர் மேல வந்து உங்களுக்கு இந்த டபிள்யூசிசி என்னும் அமைப்பு கூட வந்து இது இதுல வந்து குற்றச்சாட்டு கொண்டு வந்திருக்காங்க. அந்த விமன் இன் சினிமா கலெக்டிவ்னு சொல்லுவாங்க, அவங்களும் இதுல கொடுத்திருக்காங்க. ஆனா இங்க என்ன விஷயம்னா, இதுல இருக்கிறவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் பார்ட்டியில இருக்கிறாங்க. இதுல குற்றச்சாட்டப்பட்டவர்கள் அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும்ன்றது ஒரு பெரிய ப்ரெஷரே இப்போ வந்து சிஎம் பினராயி விஜயன் மேல் வந்திருக்கு. அவங்கள எல்லாத்துக்கும் அவங்க மேல எல்லாத்தையும் ஆக்ஷன் எடுக்கணும்னு சொல்லிட்டு. இப்ப மலையாள உலகை பொறுத்த வரைக்கும் அதே இந்த கம்யூனிஸ்ட் பார்ட்டி வந்து பெண்களுக்கு பெண்களை பற்றி சொல்லும் போது பெண்கள் விடுதலை, பெண்கள் முன்னேற்றம், பெண்களுக்கான சம உரிமை, இதை பத்தி அதிகமா பேசுவாங்க. இன்றைக்கு பிருந்தா கரத் அவர்கள் கூட இதை பத்தி பேசியிருக்கிறாங்க. ஆஹ் கண்டிப்பாக ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா பெண்கள் மேல் இந்த மாதிரி செய்யப்படும் கொடுமைகளை வந்து நம்ம அனுமதிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு கம்யூனிஸ்ட் தலைவர் அவங்க பிருந்தா கரத் கூட அதை பத்தி பேசியிருக்கிறாங்க. ஆனா பொதுவாக பாத்தீங்கன்னா இவ்வளவு பேசுற இந்த சமூக நீதி, சமூக நீதியை பற்றி பேசும் கட்சிகள், இயக்கங்கள், இவர்கள் தான் அதிகமாக இந்த மாதிரி பாலியல் சீண்டல்களை வந்து பெண்கள் மேல் கட்டவிழ்த்து விடுவது. இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அது கம்யூனிஸ்டா இருக்கட்டும், இல்ல திராவிட திராவிட கட்சிகளா இருக்கட்டும், இவர்கள் தான் வந்து அதிகமா இதுல வந்து ஆஹ் ஈடுபடுறாங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா சினிமா உலகமே இவர்கள் கையில் தான் இருக்கு. லெப்டிஸ்ட் கையில தான் வந்து சினிமா உலகமே இருக்கு. அந்த ரைட் விங் எல்லாம் இதுல வந்து பெருசா வந்து அவங்க எதுவுமே சாதிக்கல. சோ லெப்டிஸ்ட் கையில இருக்கும்போது இவர்கள் தான் அதிகமாக சினிமா பெண்கள் உரிமையை பத்தி பேசுறவங்க. ஆனா இங்கதான் வந்து அதிகமான பெண்கள் மேல் நடக்கும் சுரண்டல்களும் சீண்டல்களும் நடக்குது. சரி, இந்த இண்டஸ்ட்ரி கேரளாவில மட்டும் தான் இவ்வளவு மோசமா இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்தியா முழுவதும் இதே நிலைமைதான். சிறிது காலத்திற்கு முன் பாலிவுட்ல சுஷாந்த்ன்னு சொல்லிட்டு ஒரு நடிகர் இறந்து போனார். அப்போ ஒரு பெரிய எல்லாரும் அதை பத்தி பெருசா பெருசா பேசிட்டு இருந்தப்ப ஒரு விஷயம் வந்தது. இந்த காஸ்டிங் கோச் பத்தி அப்பதான் வந்து இது பெரிய அளவுல வெளியில வந்தது. அதுல ஆண் நடிகர்கள் கூட இந்த நிலைமைக்கு ஆளாகிறார்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டும் வந்தது. ஆஹ் சுஷாந்த் இறந்தப்ப வந்து இந்த மாதிரி ஆண் நடிகர்களை கூட வந்து காஸ்டிங் கோச்சா இந்த மாதிரி விஷயங்கள்ல கொண்டு வந்து நிப்பாட்டுறாங்க. அதை செய்தால்தான் ஆஹ் அந்த மாதிரி நடி இந்த இயக்குநர்களை, தயாரிப்பாளர்களை, இவர்களை எல்லாம் அவர்கள் சந்தோஷப்படுத்தினால்தான் அவர்களுக்கு கூட வாய்ப்பு கிடைக்கும். இல்லாட்டி வாய்ப்பு கிடைக்காது. அப்படி இல்லாட்டி நீங்க ஒரு பிரபலம் ஒரு பிரபலமான நடிகரோ இல்ல அந்த வாரிசு நடிகராக இருந்தால் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற குற்றச்சாட்டை நிறையவே வச்சாங்க. பாலிவுட்ல வந்து இதை பற்றி சொல்வதற்கு எதுவுமே இல்லை. அங்கதான் மிக அதிகமாக நடக்கிறது. அது எல்லாருக்கும் தெரிந்த ஓப்பன் சீக்ரெட்னு கூட சொல்லலாம். பெண்கள் மேல் நடக்கும் வன்கொடுமையும் சரி, இல்ல பாலியல் கொடுமைகளும் நிறைய அதிகமாக நடக்கும். அதையும் தாண்டி வந்த நடிகைகள் தான் நிறைய பேர் இருக்காங்க. இதுல கல்கின்னு ஒரு நடிகை, மம்தான் ஒரு நடிகை எல்லாம் வந்து பெரிய அளவுல குற்றச்சாட்டை கொண்டு வந்து வச்சாங்க. அங்க இருக்கும் மிக பிரபலமான நடிகர்கள் மேலும் டைரக்டர்ஸ் மேலும் தயாரிப்பாளர்கள் மேலும் குற்றச்சாட்டு இருந்தது. ஆனா அது போகிற போக்குல எல்லாரும் மறந்து வந்துட்டோம். சரி, நம்ம தமிழ்நாட்டுல இந்த திராவிட கட்சிகள் ஆட்சி செய்யும் தமிழ்நாட்டுல வந்து எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சினிமா உலகமே திராவிட கட்சிகளின் கையில் தான் இருக்கிறது. அவங்க தான் சினிமா உலகத்தை ஆண்டு கொண்டிருக்காங்க இன்னைக்கு. ஆனா அங்க மட்டும் இந்த அங்க எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்கேயும் இதே பிரச்சனை தான். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து ஒரு அஹ் வைரமுத்து அவர்கள் மேல் ஒரு குற்றச்சாட்டு வச்சாங்க. ஆஹ் பாடகி ஆஹ் சின்மயி வச்சாங்க, சின்மயி வச்சாங்க குற்றச்சாட்டு.
சின்மயி.
அதற்கப்புறம் நிறைய பெண்கள் வெளி வந்து இதை பத்தி பேச ஆரம்பிச்சாங்க. மீ டூன்ற இயக்கமே வந்து சினிமாவிலிருந்து வந்ததுதான் அந்த மீ டூ இயக்கமே. அதுக்கப்புறம் நிறைய பேர் இந்த குற்றம். ஆனா என்ன நடந்தது? வைரமுத்து மேல் ஏதாவது நடவடிக்கை நடந்து எடுத்தார்களான்ற அதை பத்தி வாய கூட யாருமே திறக்கல. இன்றைக்கு வேணா விஷால் என்னும் நடிகர் வந்து நாங்க பொறுத்துக்க மாட்டோம், அதை செய்வோம் இதை செய்வோம்னு பேசியிருக்கிறார், பேட்டி கொடுத்திருக்காரு. ஆனா அன்னைக்கு நீங்க எல்லாம் என்ன பண்ணீங்க? ஒரு கூப்பிட்டு ஒரு விசாரணையாவது வச்சீங்களா? அது ஒண்ணுமே வைக்கல. நீங்க அதுக்கப்புறம் இப்ப சமீபத்தில் ஒரு இந்த பாடல் எழுதுபவர், பாடுபவர் வந்து அவர் கூட வந்து இப்ப குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். இன்னும் சொல்லப்போனா அவர் பெரிய நடிகர் தனுஷ், அஜித் இந்த மாதிரி நடிகர்கள்லாம் எப்படி வந்து இந்த ட்ரிங்க்ஸ் பார்ட்டி, அதாவது இந்த போதை கலாச்சாரம் எப்படி சினிமாவில இருக்கு அப்படிங்கிறத பத்தி பேசியிருந்தாரு. அதற்கு இவர் தன்னுடைய ஆஹ் கணவருடன் சென்று வந்ததை பற்றி எல்லாம் அவர் பேசியிருந்தார். தன் கணவரும் அப்படிப்பட்ட ஒருத்தர் தான். அது இந்த அதற்கப்புறம் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆண் ஆண் அந்த பாலினங்கள் ஒன்றாக இருப்பது இதெல்லாம் வந்து ரொம்ப சகஜமா நடக்கும் இங்க அப்படிங்கறத அந்த நடிகையும் அவர் பாடுறவரும் கூட, அவர் பேரு எனக்கு சரியா வரமாட்டேங்குது, அவரும் வந்து ஆஹ் சுசித்ரா பாடகி, அவங்க வந்து இத பெரிய அளவுல பேச
சுசித்ரா சொல்றீங்க. ஆனா அவங்க அந்த கேஸ கேஸ திரும்ப வாபஸ் வாங்கினதாகவும் ஒரு நியூஸ் போயிட்டு இருக்கு ஜி. கடைசியா இவ்வளவு பேச்சு பேசினாங்க, பேட்டி எல்லாம் போனாங்க போனாங்க ஆனா வந்து கடைசியா அந்த கேஸ் வந்து வாபஸ் வாங்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது இருக்கு, தகவல் இருக்கு.
ஏன்னா அவங்களதான் பைத்தியம்னு முத்திர குத்துனாங்களே, எல்லாரும் சேர்ந்து அவங்கள பைத்தியம்னு சொல்லி முத்திர குத்திட்டாங்க.
ஆமா,
ஏதாவது ஒரு பெண் வெளியில வந்து பேசினா ஒண்ணு அவ திமிரு பிடிச்சவளா இருக்கணும், இல்லாட்டி பைத்தியக்காரியா இருக்கணும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை உண்டு பண்ணிடுறாங்க. இப்ப தமிழ் சினிமாக்களை பொறுத்த வரைக்கும் சமூக நீதி இப்ப அதிகமா இப்ப வர்ற நடிகர்கள் எடுத்துக்கோங்களேன், வெற்றிமாறன், ப ரஞ்சித், இந்த மாதிரி மாரி செல்வராஜ், இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சினிமாவில நடக்கிற சினிமாவில தங்களை வந்து போராளிகளாக காமிச்சுக்குவாங்க. அதாவது கீழ்மட்டத்துல இருந்து வர்ற என்னது பெண் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் மக்களுக்காக நாங்க தான் போராடுறோம், நாங்க தான் அதை செய்யறோம் இதை செய்யறோம்னு எல்லாம் காமிப்பாங்க. ஆனா இந்த சினிமா இண்டஸ்ட்ரியில நடக்கும் பெண்களுக்கு எதிராக நடக்கும் கொடுமையை பற்றி ஒரு வார்த்தை கூட ஓபன் பண்ண மாட்டாங்க, வாயே திறக்க மாட்டாங்க. எந்த பெண்ணும் இங்க வெளியில வந்து தங்களுக்கு நடந்த கொடுமையை பற்றி பேசவே முடியாது. அப்படி ஒரு சூழ்நிலை தான் தமிழ்நாட்டுல இருக்கிற சினிமாவிலையும் வந்து உங்களுக்கு வந்து நடந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது இங்க தமிழ்நாட்டுல இது நடக்கல அப்படின்னு நம்ம ஒதுக்கி ஒதுக்கவே முடியாது. நிறைய ஊர்வசி கூட இதை பத்தி பேசியிருந்தாங்க. ஆஹ் நிறைய உங்களுக்கு வந்து மரணங்கள் நடந்ததும் தமிழ் சினிமாவில இருக்கு. நடிகை சோபா மரணமாக இருக்கட்டும், நடிகை சில்க் சுமிதா மரணமாக இருக்கட்டும், இன்னும் பல பேரோட மரணங்கள், பல நடிகைகள் காணாமல் போனது, பல நடிகைகள் மனநிலை பாதிக்கப்பட்ட நிகழ்ச்சிகள் எல்லாம் தமிழ் சினிமாவில உண்டு. ஆனா பாவப்பட்ட ஜென்மங்கள் தான் இந்த மாதிரி நடந்தாலும் தமிழ் சினிமா இன்றைக்கும் வந்து சமூக நீதியை பற்றி பேசும். நம்மளுடைய திராவிட கழகங்கள் நாங்க வந்து சினிமா மூலமாக சமூக நீதியை வந்து நிலைநாட்டிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே தாங்க இருப்பாங்க ஜி. ஆனா இங்கதான் வந்து அதிகமாக சுரண்டல்கள் நடப்பது. மலையாள திரை உலகை விட பாலிவுட்டுக்கு அடுத்தபடியாக நம்ம கோலிவுட தான் சொல்லலாம். இங்கதான் வந்து அதிகமாக நடக்குது.
இத மாதிரியான விஷயங்களை வந்து தவிர்ப்பதற்கு என்ன மாதிரி விஷயங்களை நோக்கி பெண்கள் போக வேண்டும், குறிப்பா அந்த திரைப்படத்துறையை சார்ந்தவர்கள்?
முதல்ல வந்து பெண்கள் திரைப்படத்துறைக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு முடிவோடு போகணும். அதாவது இந்த மாதிரி சுரண்டல்களுக்கு வளைந்து கொடுக்க கூடாது என்பதை அவர்கள் முடிவு எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும். எல்லா துறையிலும் இருக்கிற மாதிரி இதுலயும் இருக்குன்னு ஏற்கனவே நான் சொல்லிட்டேன். அப்படி இருக்கும்போது எதற்காக ஒரு புகழுக்காகவோ பணத்துக்காகவோ நீங்களே உங்களை வந்து போய் அங்க அசிங்கப்படுத்திக்கிறீங்க? அப்படி எவன் கேட்டாலும் முடியாதுன்னு சொல்லிட்டு வாங்க, இல்லாட்டி செருப்பால அடிச்சுட்டு வெளில வர வேண்டியதானே. அதை செய்ய மாட்டேங்கிறாங்க. ஏன்னா புகழ் போதை அவ்வளோ, சினிமா புகழ் போதை என்பது அவ்வளவு மோசமாக இருக்கிறது. யாருமே வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வேணும், அதாவது உங்களை வ- வற்புறுத்தி செய்தால் அது இன்னொரு ஆக்டுக்குள்ள போயிடும். அது வந்து ரேப்ன்ற கணக்குக்கு போயிடும். நீங்க அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைக்கு ஏன் வந்து ஆளாகிறீங்க? ஒண்ணு. ரெண்டாவது, அந்த மாதிரி செய்யும் ஆண்களை வந்து நீங்க வந்து கண்டிப்பாக அவர்களுடைய முகத்திரையை கிழிக்க வேண்டும். அவன் எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் அதற்கான தைரியம் இருந்தாதான் நீங்க சினிமா துறைக்கே போகணும், இல்லாட்டி போகாதீங்க. இது வந்து சினிமா துறை என்பது ஒண்ணும் பெரிய இந்த இன்டெலெக்சுவல் you know டிபா இந்த இன்டெலிஜ இன்டெலெக்சுவல் ஃபீல்டெல்லாம் கிடையவே கிடையாது. நடிகைகளை வந்து அவங்க வந்து பெரிய அளவுல எல்லாம் காமிக்கிறது எங்கேயோ ஒண்ணு ஒரு நடிகை தான் வந்து அங்க வீரப்பெண்மணியாக சித்தரிக்கப்படுகிறாரே தவிர, இல்ல அறிவாளியாக சித்தரிக்கப்படுகிறாரே தவிர, மிச்சம் பூரா என்ன பண்றாங்க, நடிகர்களுக்கு பக்க ஏன்னா பக்கவாத்தியம் மாதிரி தான். கிட்டத்தட்ட சொன்னா பாத்தீங்கன்னா இந்த ஐட்டம் சாங்ன்றதுல இருந்து ஆரம்பிச்சு எல்லாத்தையுமே நம்ம வந்து ஜஸ்டிஃபை பண்ணிட்டே இருக்கோம். ஒரு பக்கம் பெண்கள் முன்னேற்றம், பெண் சம உரிமை இதெல்லாம் பேசிட்டு, இன்னொரு பக்கம் என்னன்னா அவர்கள் அவர்களை எக்ஸ்போஸ் செய்யறதும், அதை வைத்து பணம் செய் பணம் பார்க்க பணம் பார்ப்பதும், இன்னும் சொல்ல போனீங்கன்னா மிக மோசமாக சித்தரிக்கப்படுகிறார்கள் இன்றைக்கு ஹீரோயின்கள் எல்லாருமே. நீங்க ஹீரோயின்களை எப்படி இவங்க சித்தரிக்கிறாங்க? ஒன்று திமிர் பிடித்தவர்களாக, இல்ல வந்து அவங்க என்னதான் படிச்சிருந்தாலும் ஆண்கள் எப்படி என்னது மோசமானவனாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளும் ஒரு ஹீரோயினாக தான் சித்தரிக்கிறார்கள். சாதிய சாதனை பெண்களாக எத்தனை பேர் சித்தரிக்கிறாங்க? இல்ல ஒரு சாதாரண பெண்ணாக கூட சித்தரிப்பதில்லை. இல்லாட்டி இன்னும் கொஞ்சம் அந்த சைடு போனீங்கன்னா மிகவும் பாதிக்கப்பட்ட ஒரு பெண்ணாக, என்ன எந்த அளவுல பாதிக்கப்பட்ட, உடல் அளவில் மனதளவில் பாதிக்கப்பட்ட ஒரு பெண்ணாக, ஒரு பாவப்பட்ட ஜீவனாக, இப்படிதான் வந்து ஒரு பக்கம் சித்தரிக்கப்படுகிறது. இதுல வந்து இளம் பெண்கள் வந்து குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் தங்களை தாங்களே கவர்ச்சியாக காட்டிக்கொள்வதை வந்து ஒரு பெருமையாக நினைக்கிறாங்க. தங்கள் கவர்ச்சி தான் அவர்களுக்கு மூலதனமாக இருக்கிறது என்று. நான் ரொம்ப பத்தாச பசலித்தனமாக எல்லாம் போகல. ஆனா உங்களுக்கு ஒரு விஷயம் புரியணும், உங்களை வைத்து ஒருத்தர் காசு பண்ணி கொண்டிருக்கிறார், அதை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிட்டு இருக்காரு. உங்க உடம்பை வைத்து ஒருத்தர் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிட்டு இருக்காரு. அதை நீங்க எப்படி அனுமதிக்க முடியும்? அதை வந்து புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க அவங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்க, கவர்ச்சியாக நடிப்பதும் கவர்ச்சியாக காண்பிப்பதும் தங்களுடைய உரிமை, எப்படி வந்து அப்படியெல்லாம் பேசுறாங்க. ஆனா ஒரு சின்ன விஷயம் நான் இப்ப நடந்ததை நான் பார்த்தேன். ஆஹ் அதை கண்டிப்பாக நான் வந்து சொல்ல விரும்புறேன். மும்தாஜ் என்னும் நடிகை இப்ப சமீபத்தில் ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். நல்லா ஃபுல்லா முக்காடு போட்டு, இதெல்லாம் ஹிஜாப்லாம் போட்டு, அஹ் முகத்தை மூடிக்கிட்டு, நான் பழசை மறக்க விரும்புகிறேன், நான் இப்ப முழுக்க முழுக்க என்னுடைய மதம் சார்ந்த இதுக்கு போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். நல்ல விஷயம், நீங்க மதம் சார்ந்து போங்க, அவங்க மதத்தில் எப்படி இருக்கோ அப்படியே இருக்கலாம். ஆனா அவர் எப்படி நடித்தார்? அவரும் இதே மாதிரிதான் அவர் அலோவ் பண்ணார். தன்னையே எக்ஸ்ப்ளாய்ட் பண்றதுக்கு எல்லா விதமான விஷயங்களும் பண்ணார். பணம் நல்லா சம்பாதிச்சாரு. ஒரு காலத்து கட்டத்துக்கு அப்புறம் தன்னால வந்து படங்கள்ல நடிக்க முடியல, வயதாகுது அப்படின்ன உடனே இப்படி வந்து இப்படி பேசிட்டு இருக்காரு. அதுக்காக நீங்கள் முன்னாடி செய்த எல்லாத்தையும் எல்லாரும் மறந்துருவாங்களா? மறப்பதற்கு வாய்ப்பே இல்லை. அதை திருப்பி திருப்பி மக்கள் நினைவுபடுத்தி கொண்டுதான். உடனே நிறைய பேர் என்ன சொல்றாங்க, அவர் முன்னாடி தவறு செஞ்சிருக்கலாம், இப்ப திருந்திட்டாருன்னு. திருந்தலாம். ஆனா வந்து சினிமா மாதிரி மீடியாவில நீங்க என்னதான் திருந்தினாலும் அது எப்பயுமே ஒரு லைட்லயே தான் இருக்கும். ஏன்னா இப்ப நம்ம சாதாரண மக்கள் செஞ்சுட்டு நம்ம வந்து மூவ் ஆகி போயிட்டே இருக்கலாம். ஏன்னா இதெல்லாம் வந்து உங்களுக்கு ரெக்கார்ட் ஆகல, இல்ல உங்களுக்கு வந்து சினிமாவில வந்து ஒரு தியேட்டர்ல போட்டு படமா பார்க்கல யாரும். ஆனா சினிமா நடிகைகளுக்கு அப்படி கிடையாது. அது ரெக்கார்ட் ஆயிடும். சினிமாவா பல நூறு வருஷங்களுக்கு அங்கேயே உட்கார்ந்துருக்கும், பார்த்து கொண்டே தான் இருப்பாங்க மக்கள். இப்ப நீங்க என்ன செய்தியை சொல்ல விரும்புறீங்க? ஆண்கள் வந்து சமூக நீதி பேசலாம், பெண்கள் சமூக நீதி பேசக்கூடாதுன்னு எங்கேயுமே சொல்லல. ஆனா இங்க ஆண்கள் மட்டும்தான் சமூக நீதியை பத்தி பேசுவாங்க. ஆண் நடிகர்கள் மட்டும்தான் வந்து ஹீரோவா காமிப்பாங்க. ஆண் நடிகர்கள் மட்டும்தான் இங்க சினிமா ஃபீல்டுக்கெல்லாம் உள்ள வருவாங்க. ஜெயலலிதா அம்மையார் ஒரு விதிவிலக்காக இருக்கட்டும், மத்த எல்லாரும் அப்படித்தான். ஆனா இங்க பெண் நடிகைகள் நீங்க என்ன சாதிச்சிருக்கீங்க அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டோம்னா ஒண்ணுமே கிடையாது. They play a second fiddle to the hero அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கிறாங்க. எப்பயுமே உங்களை உங்களை முன்னிலை முன்னிறுத்தி உங்கள் பெருமையை வந்து உங்களுடைய பெருமை என்று ஒன்று இருக்கிறது, உங்களுக்குன்னு ஒரு கௌரவம் இருக்குது, உங்களுக்குன்னு ஒரு சுயமரியாதை இருக்கு, அதை ஏன் கொண்டு போய் அடகு வைக்கிறாங்க இவங்க அப்படிங்கிறது தான் என்னோட கேள்வியே இந்த நடிகைகளுக்கெல்லாம். அப்படி அடகு வச்சுட்டு அதற்கப்புறம் நீங்க என்னதான் குய்யோ முய்யோன்னு உள்ள வெளியில வந்து கத்துனாலும் அதற்கான பதில் உங்களுக்கு சரியா கிடைக்காது. ஏன்னா உங்களுடைய அந்த பழைய கதைகள், நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போனது, இதெல்லாம் தான் வெளியில வரும். ஆண்கள் அதை பற்றி தான் பேசுவாங்க, அப்படிதானே இருந்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க என்னதான் வந்து எனக்கு நியாயம் வேண்டும் என்றாலும் அது கிடைக்க போவதில்லை, அது ரொம்ப கஷ்டம். இது ஏன்னா இது ஆண்களால் கட்டப்பட்ட உலகம். அதுவும் சினிமா இண்டஸ்ட்ரி என்பது முழுக்க முழுக்க ஆண்களால் கட்டமைக்கப்பட்ட ஒரு உலகம். அது ஆண்கள் சொல்லும் செய்தியை மட்டும்தான் கேட்குமே தவிர பெண்கள் சொல்வதெல்லாம் கேட்காது. அந்த மாதிரி ஒரு இண்டஸ்ட்ரிக்கு ஜாக்கிரதையா இருக்கணும் இவங்க போறதுக்கு. இன்னொரு முக்கியமான விஷயத்த என்ன பாத்தீங்கன்னா, ஆஹ் தமிழ் நடிகைகள் மிக குறைவு. ஆனா மலையாளம் இல்ல தெலுங்கு இதுல இந்த இந்த ஸ்டேட்ஸ்ல இருந்து வர நடிகைகள் தான் நமக்கு அதிகம். இங்க இங்க ஒன்றும் தமிழ் நடிகைகள்லாம் நடிக்க வைக்க மாட்டாங்க. அதற்கு ஒரு காரணம் கேட்டப்போ ஒருத்தர் ஒரு நடிகர் கம் இயக்குனர் என்ன சொல்றாரு, தமிழ் நடிகைகள் வந்து தமிழ்ல தமிழ்ல இருந்து வர நடிகைகள் வந்து அட்ஜஸ்ட் பண்ண மாட்டாங்க, அவங்க எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவாங்க இப்படியே சொன்னாரு அவரு. அப்ப இந்த மனநிலை வந்து என்ன மாதிரியான மனநிலை? அப்ப எப்படி வேணாலும் அட்ஜஸ்ட் பண்றவங்களை கூட்டு வந்துதான் நீங்க நடிப்ப நடிக்க வைப்பீங்களா? இதெல்லாமே நமக்கு கேள்வியாக இருக்கிறது. அதற்கப்புறம் இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்ல இங்க விரும்புறேன். பட்டியலினத்தை பற்றி, பட்டியலின சமுதாயத்தின் லிபரேஷன் பத்தி, இல்ல அவர்களோட அப்லிஃப்ட்மெண்ட், அவர்கள் முன்னேறுவதை பற்றி தான் நான் காமிச்சு காமிச்சுட்டே இருப்பேன், அதை பற்றி பேசிக்கொண்டே இருப்பேன்னு சொல்லிட்டு ஒரு ரஞ்சித், மாரி செல்வராஜோட பேட்டியெல்லாம் பார்த்தேன். அவங்களுடைய படத்துல வந்து பட்டியலின சமூக பெண்கள் எத்தனை பேரை உங்க காமிச்சாங்க? எல்லாருமே வந்து வெளியில இருந்து கொண்டு வந்த ஹீரோயின்ஸ் தான். அவர்களை தானே நீங்க வச்சு படம் எடுக்கிறீங்க. ஏன் உங்க உங்க சமூகத்தை சேர்ந்த பெண்களை வந்து நீங்க நடிக்க வச்சு அவர்களை முன்னேற்றலாமே, உங்கள் சமூகத்தை சேர்ந்த ஆண்களை நடிக்க வச்சு ஹீரோவாக்கலாமே. அதெல்லாம் செய்ய மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு ஹீரோ வேல்யூ, ஒரு ரஜினிகாந்த் தேவைப்படுறாங்க, ஒரு தனுஷ் வந்து உங்களுக்கு தேவைப்படுது. ஆனா மத்த பேசுறதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நாங்க சமூகத்தை முன்னேறுத்துவோம்னு சொல்லிட்டு பேசிட்டே இருப்பாங்க. அதனால இங்க வந்து நிறைய முரண்பாடுகள், சினிமா இண்டஸ்ட்ரியில ஏகப்பட்ட முரண்பாடுகள். இதே இயக்குனர்கள், இதே நம்ம இப்ப சமூக நீதி பேசும் இயக்குனர்கள் சினிமாவுல யாரெல்லாம் சுரண்டிட்டு இருக்காங்க, யாரெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு யாராவது வெளியில வந்து சொன்னாதான் நமக்கு தெரியும். அது வரைக்கும் இவர்கள் எல்லாம் வந்து சமூக நீதி காவலர்களாகத்தான் வலம் வருவார்கள். அப்படிதான் நான் இந்த இந்த மொத்த விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா, பெண்கள் மேலும் தவறு இருக்கிறது என்பதுதான் என்னுடைய குற்றச்சாட்டுமே இது. ஆண்கள் மேல் மட்டுமே முழுக்காக முழுக்க முழுக்க நம்ம சொல்ல முடியாது. ஆணும் பெண்ணும் மிக நெருக்கமாக பழகும் ஒரு சூழ்நிலை உள்ள இந்த சினிமா இண்டஸ்ட்ரியில பெண்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும். அப்படி இல்லாட்டி அந்த இண்டஸ்ட்ரியில இருக்கணும்னு அவசியம் கூட கிடையாது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது ஒண்ணும் அறிவு சார்ந்த ஒரு இண்டஸ்ட்ரியாக நான் பார்க்கல. இது ஒரு கலை, ஒரு என்டர்டெயின்மெண்ட் அப்படிதான் நான் பார்க்கிறேன் நான். அங்க உங்களுக்கான மரியாதை இருக்கும் பட்சத்தில் நீங்கள் இருங்கள், இல்லாட்டி வேறு துறையை தேர்ந்தெடுத்து போய்க்கொண்டே இருங்க. ஆனா இந்த மாதிரி சில விஷயங்கள் நடக்காம தடுக்க வேண்டிய பொறுப்பு அரசுக்கு உண்டு, அரசுக்கும் உண்டு, ஆஹ் அமைப்புகளுக்கும் உண்டு. நடிகர் சங்கத்துக்கு இருக்கு மெயினா. அவங்க நீங்க ஆண்களுடைய ஆண்களின் நலனை மட்டும் காப்பதற்காக இல்லை, நடிகர்களின் நலனுக்கும் நீங்கள் தான் பொறுப்பு. நிறைய ரொம்ப கஷ்டப்படுற பெண்கள்லாம் இதுல இருக்கிறாங்க. துணை நடிகைகளாக சின்ன சின்ன ரோல்ல நடிக்கிற அவங்களுக்கு வேற வழியே இல்லாம இதுல இருக்கிறவங்க எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அவர்கள் வந்து வேற வழி இல்லாம இந்த மாதிரி இணக்கமாக போகும் போக்கும் அங்க நிறையவே இருக்கு. அவர்களை காப்பது, அவர்களுக்கு ஒரு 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 விதமான பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்றால் பெண் நடிகைகளை பற்றி வைத்து ஒரு அமைப்பை நீங்கள் ஏற்படுத்தியே ஆக வேண்டும். அவர்களிடம், ஏன்னா ஆண்கள்கிட்ட வந்து யாரும் ஃப்ரீயா வந்து சொல்லுவாங்களான்றது எனக்கு டவுட்டா தான் இருக்கு. இப்ப ஆல் இந்தியா லெவல்ல வந்து கமிட்டி போட்டிருக்கிறாங்க உங்களுக்கு. இந்திய அரசாங்கம், மத்திய அரசாங்கம் வந்து ஒரு கமிட்டி போட்டிருக்காங்க. எல்லா எல்லா துறைகளிலும் எல்லா இண்டஸ்ட்ரியிலும் அந்த அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைக்கு, பெண்களுக்கு எதிரான பாலியல் கொடுமைகளுக்காக அந்த கமிட்டி போட்டிருக்காங்க. அது மாதிரி சினிமா துறையிலும் கண்டிப்பாக இருக்க வேண்டும். அதற்கு பிற துறைகளில் இருக்கும் பெண்கள், இப்ப இந்த ஹேமா கமிட்டி மாதிரி அதாவது ஒரு மூணு நாலு பெண்கள் வந்து மூத்த பெண்கள், அறிவு சா அறிவார்ந்த பெண்களை வைத்து ஒரு கமிட்டி வைத்து அது இந்த மாதிரி செய்ய செயல்கள் வந்து எங்கேயும் நடக்காம காப்பாத்தினா நல்லதுன்னு தான் எனக்கு தோணுது.
நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் ரொம்ப அருமையான விஷயங்கள், பொறுத்திருந்து பார்க்கலாம். என்னுடைய கேள்விகளுக்கு விளக்கமா பதில் சொன்னீங்க ஜி, ரொம்ப நன்றி. நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் PGurus Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். Thank you madam.